Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே பதினஞ்சாயிரம் தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழகத்தில் தொடர்ந்து பாஜக மீது தேர்தல் ஆணையத்தில் பல்வேறு புகார்கள் கொடுக்குறாங்க. அந்த பட்டாசு வெடித்து குடிசை எரியதாகட்டும், அந்த திமுகவினர் வந்து இரவு பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணது தட்டி கேட்ட திமுகவினரை தாக்குறது, ஜிஎஸ்டி குறித்து ஒரு பெண் கேள்வி எழுப்புறாங்க, அந்த பெண்ணையும் தாக்குறாங்க, தொடர்ச்சியாக விதிமீறலில் ஈடுபடுறாங்க பாஜகவினர்னு சொல்கிறாங்க. ஆனால் annamalai அவர்கள் சொல்கிறாரு, ரெண்டு விஷயம் சொல்கிறாரு. தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது நாலாவது ரவுண்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் திமுக டெபாசிட் வாங்காது அப்படிங்கிறாரு. அது ஒன்று. இன்னொன்று சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு இரண்டு திராவிட கட்சியில் ஒரு கட்சி காணாமல் போயிடும் அப்படின்னு அதிமுகவை அவர் சொல்கிறாரு. அதற்கு edappadi palanisami அவர்கள் கூட பதிலடி கொடுத்துருக்கிறாரு. கவுன்சிலராக கூட லாய்க்கு இல்லாதவங்கெல்லாம் இந்த பேச்சு ரொம்ப ஓவராக இருக்குது, இது போன்ற விமர்சனங்களை edappadi palanisami அவர்கள் கொடுக்குறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு கேள்விகள். இதில் ரெண்டாவது கேள்வி ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி. ஏன்னா இதுக்கு ஐயா edappadi palanisami பதில் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். இப்போ ஃபஸ்ட்டு, அதாவது திமுக மீது ஒரு விமர்சனம் உண்டு. என்னென்னா, ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம கலாட்டா பண்ணுவாங்க, குத்து சண்டை போடுவாங்க. அப்புறம் ஒரு பியூட்டி பார்லரை போய் அங்கே வேலை செய்த அந்த அங்கே இருந்த ஒரு பெண்மணியை வந்து ஒரு ஒரு திமுக பிரமுகர் தாக்குனார். கட்டடம் எங்கே கட்டினாலும் அங்கே போயிட்டு ரவுடி மாமூல் கேட்கறது. அதுக்கப்புறம் இவர் இந்த மாதிரி குற்ற நடவடிக்கை மீது ஈடுபடுறவங்க மீது கட்சி கட்சி ரீதியாக வந்து பதவியிலேருந்து பதறிச்சு ஒரு சில நேரத்தில் தண்டனையும் எடுத்திருக்காங்க திமுக. பட் இருந்தாலும் அது ஒரு பேசுபொருள். அது வந்து ஒரு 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 முகம் சுளிக்கிற ஒரு தன்மையை திமுகவுக்கு அது அவ பேர் கெட்ட பேரை உருவாக்குது. இது இது வந்து இருக்கிற இயல்பான உண்மை. இதை பொழுதுக்கும் பேசிவிட்டு இதை பொழுதுக்கும் சொல்லிட்டு திமுக ஒரு ரவுடி கட்சி, திமுகவில் இருக்கவங்கெல்லாம் மோசமானவங்க, மலிவானவங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுற ஒரு கட்சியினுடைய யோகிதையோ இல்லை ஒரு பண்பு எப்படி இருக்குன்னா இதை விட மோசமாக இருக்குது, இதை விட மட்டமாக இருக்குது. இப்போது இது வந்து ஒருத்தரோட உழைப்பில் திருடுறதுக்கு உண்டான வேலைகளை இவங்க செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு, ஒருத்தர் கேள்வி கேட்டதுக்கே வந்து நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே பூந்து அடிப்பீங்க, ஒரு பெண்ணை வந்து கேவலமாக பேசுவீங்க, தரக்குறைவாக நடத்துவீங்க, வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுவாங்கன்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்கிட்ட எவ்வாறு நடந்துக்கணுன்றது தான் ஒரு தமிழ் இலக்கணம்.
ஒரு ஆணோட வீரத்தையோ இல்லை கோவத்தையோ இல்லை அந்த வார்த்தைகளையோ வன்மைகளோ பெண்ணுக்கிட்ட காட்டுறதுன்றது அது வந்து ஒரு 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 நல்ல எடுத்து ஒரு ஆண்மைத்தனமே அல்லன்னு கூட நம்ம அதை பார்த்துக்கலாம். அது ஒரு ஆண் மகனுக்கு அழகில்லாத ஒரு செயல். என்ன அந்த அம்மா கேட்குது, பேசுனா பேசின்னு போகுது. அது என்ன கேட்டது? நாப்கின் பேடுக்கு ஜிஎஸ்டி வரி போட்டிங்களே, இது நியாயமான்னு கேட்குது. அது நியாயமா அப்படின்னா இதே காந்தி தாத்தா இருந்தாருன்னா இதை விட கேவலமாக கேட்டிருப்பார். சாப்பிட்ற உப்புக்கு வரி போட்டான் வெள்ளைக்காரன், காந்தி தாத்தா என்ன கேட்டார்? கேவலமாக கேட்டாரா இல்லையா? வெள்ளையனே வெளியேறுன்னாரு. அப்போ அதே வரியை நீங்கள் போட்ட போது இந்த அம்மாவும் என்ன சொல்லியிருக்கணும்? இந்த அம்மா ஆக்சுவலாக பாஜகவே வெளியேறு, இது ஜிஎஸ்டி போட்டவங்களே வெளியேறுன்னு கூட சொல்ல, ஏன் போட்டிங்கன்னு தான் கேட்டாங்க. ஏன் அந்த அம்மா கேட்குதுன்னா பெண்களுக்கு தான் அதனுடைய கஷ்டம் தெரியும். மாதம் மாதம் அதை அவங்க வாங்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது எதில் பணம் பண்ணுறது, எதில் காசு, எதுக்கு வரி போடுறதுன்னு கூட ஒரு இங்கீதம் கூட இல்லாத ஒரு மோசமான நிலை தான் இங்கே இருக்குது. சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு இட்லி தோசை அது மாவு வாங்கினா, அதாவது இட்லி வடை இவருக்கு பிடிக்கும், ஆனால் அதே இட்லி வடை இவர் வரியை கொடுத்துட்டு சாப்பிட்டு போவார் ஹோட்டலுக்கு போயிட்டு. சாதாரணமானவங்களோட நிலைமை என்ன? அப்போ விவசாயிக்கிட்ட வரி, பெண்கள் அந்த மாதவிடாய்க்கு பயன்படுத்தக்கூடிய அந்த உபகரணத்துக்கு வரி அப்படின்னும் பொழுது இவங்களுக்கு வரி பைத்தியம் பிடித்து விட்டுள்ளது. வரி தீவிரவாதத்தை இவர்கள் மக்கள் மீது துணிக்கிறார். அந்த கோவத்திலேயோ இல்லை அந்த ஒரு நியாயமான கருத்தை அந்த பெண்மணி கேட்குறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, இவர் அண்ணன் சொல்கிறாரு, annamalai அவர்கள், பத்து மணிக்கு மேலே வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்லாம் வந்துட்டு இருக்குது, இல்லை அப்படின்னு அவரே குழப்பிக்கிறார். அதாவது வேட்பாளர் வந்து மக்களை சந்திக்கலாம் பத்து மணிக்கு மேலே, அதற்கு வந்து தடை இருக்கான்னா தடை இல்லை. வேட்பாளர் நைட்டு ஒரு மணி கூட ரெண்டு மணி கூட மக்களை சந்திக்கலாம், பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அப்போது வேட்பாளர் சந்திப்பையும் வேட்பாளர் பிரச்சாரத்தையுமே இவர் புரிஞ்சிக்காமல் இருக்கிறார். இவர் இந்த மாதிரி புரியாத விஷயங்கள் இவருக்கு நிறைய இருக்குது. ஏன் இது மாதிரி இருக்காருன்னே தெரியல. ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரெண்டு, இப்போ பிரச்சாரன்றது என்ன? சத்தமாக பேசுறது, இல்லை ஒரு நூற்றம்பது பேர் கூடி வச்சுட்டு அங்கே துண்டு பிரசுரம் கொடுக்கறது, இல்லை ஒரு இடத்துல போயிட்டு நைட்டு வந்து போஸ்டர் ஒட்டுறது, இல்லை ஒரு லைட்டு போட்டு அங்கே எரிய விடுறது, இதுதான் பிரச்சாரம். மக்களையோ வேட்பாளர் வந்து வாக்காளர்களையோ மக்களையோ சந்திக்கிறதுக்கு எந்த தடையும் கிடையாது, இது தெரியும். அப்போ இதையும் அதையும் போட்டு குழப்பிக்கிட்டு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிட்டு அப்புறம் இன்னொன்று அப்படிங்க பத்திரிகையாளர்கள் யாருன்னா கேட்டால் உடனே ஃபோன் எடுத்து அவங்க நிர்வாகத்துக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறது. என்ன இது? இதெல்லாம் இதற்கு முன்னாடி யாருன்னா பண்ணியிருக்காங்களா? என்ன ஒரு வண்டி வந்துச்சு, ரைட்டு, உடனே இப்போ அந்த வண்டி வந்ததுனால உங்கள் கணக்கில் வந்து கூட காசை எழுதி என்ன அங்கே வந்து தேர்தல் அதிகாரிக்கு அந்த அறிவு கூடவா இருக்காது? எது ஊடகத்தோட வண்டி, எது annamalaiக்கு வந்த வண்டின்னு கூடவா தெரியாது? இவர் சொல்கிறாரு இந்த மாதிரி எல்லா வண்டியும் என் பின்னாடி வந்ததுன்னா அந்த கணக்கெல்லாம் என் வண்டி என் கணக்கில் எழுதுவாங்க. எப்படிங்க? இப்போ இப்போ என் வங்கியில் என்ன பணம் இருக்கோ அதுதாங்க என் பணம். பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் இல்லை கூட வர பத்திரிகைக்காரங்க வங்கியில் இருக்கிறலாம் என் பணம் ஆகாது. அப்போ இந்த அடிப்படை புரிதலே இல்லாமல் அங்கே டென்ஷன் ஆகி நான் வந்து உங்களை மீடியாவெல்லாம் பார்க்க வரல, நான் மக்களை தான் பார்க்க வந்தேன். எதிர்லேயும் யாரும் கிடையாது, பின்னாடியும் யாரும் கிடையாது. இவர் எங்கே போகிறாரு என்ன பண்ணுறாருன்னு பார்க்கறதுக்கு அவங்க வந்து கூட போயிருக்காங்க. இது ஊடகங்கள் எல்லா நேரத்துலையும் பண்ணுறது தான்.
நம்மளே வந்து இப்போ பைக்கில் போகிறோம் இல்லை காரில் போகிறோம், பக்கத்தில் ஒரு முக்கியஸ்தர் போகிறாருன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அவங்க கூட அப்படியே ட்ராவல் பண்ணி பார்ப்போம், எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, மக்கள் அவங்கள பார்த்து எப்படி டாட்டா காட்டு. தேர்தல் நேரத்தில் இது வந்து ஒரு பத்திரிகையாரோட வேலை. அவங்க வேலையை அவங்க செய்கிற. நீங்கள் ஓட்டு கேட்குறது உங்கள் வேலை, ஓட்டு கேட்குறவங்கள பார்க்குறது அவங்க வேலை. இது கூட தெரியாமல் போகிற இடத்துக்குலாம் வரீங்க. எங்கே போனாங்க? நீ நீங்கள் போன பில்டிங்குள்ளெல்லாம் வந்தாங்களா? இல்லை உங்களை பின்தொடர்ந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாங்களா? சாலையில் வாக்கு கேட்க போகும்போது கூட வந்தாங்க. அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் வந்து ஒரு விவிஐபி, நான் வந்து ஒரு செலிப்ரிட்டி. அதாவது இந்த ரஜினிகாந்த் அவர்கள், அப்புறம் மெஸ்ஸி அவர்கள், ரொனால்டோலாம் வந்து இப்போ எங்கே போனாலும் கேமரா தொல்லை தாங்கலப்பா, ஏன்பா நீங்கள் வந்தீங்க அப்படின்னு ஒரு பில்டப் கொடுப்பாங்க. இப்போ அவங்க கொடுக்குறாங்கன்னா, இப்போ தோனி கொடுக்குறாருன்னா அவருக்கு உண்மையிலே கூட்டம் சேருது, அவ்வளோ பாப்புலாரிட்டி இருக்குது, கேமரா தொல்லை த ப்ரைவேசி இருக்காது, தனிப்பட்ட வாழ்க்கை என்பதே இருக்காது. போகிற இடத்துலலாம் கேமரா நிற்கும், தனக்கு பிடிச்ச ஒரு உணவை நிம்மதியாக சாப்பிட முடியாது, நாலு நண்பர்கள்கிட்ட பேச முடியாது. அந்த பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது. அரசியலுக்கு வந்துவிட்டு கேமராவோட வெளிச்சம் வேணுன்றதை அன்றாட ஆசைப்பட்டுட்டு தினம் ஒரு முறை கேமரா முன்னாடி வந்து நின்றுட்டு அரசியலை பேசிட்டு தனக்கு பிடித்ததெல்லாம் பேசிட்டு அப்புறம் அதே கேமரா அதே பத்திரிகையாளரை நீங்கள் கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னா உங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போது உங்களோட சுயநலத்துக்காகவும் உங்களோட ஆதாயத்துக்காக நீங்கள் வந்து பத்திரிகையாளரை வந்து இந்த மாதிரி மட்டமாக பேசுகிறீங்க. இது ரெண்டாவது. மூன்றாவதாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஐயா திரு edappadi palanisami அவர்கள் ஒருத்தர் பேசிக்கிட்டு திரியிறார். அவர் பேரே சொல்கிறது இல்லைங்க. annamalai யை பற்றி annamalaiன்ற வார்த்தையே ஐயா திரு edappadi palanisami சொல்கிறது இல்லை. அது வந்து ஒரு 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 செம மாஸ்டர் ஸ்ட்ரோக். ஏன் உங்கள் பேரை சொல்லி வளர்த்து விட்ற அளவுலாம் நீங்களாம் ஆள் இல்லை தம்பி, உங்களை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கிறேன் நானுன்றதை அவர் காட்டுறார். காட்டிட்டு ஒருத்தர் சொல்லி திரியிறாரு, ஜூன் நாலுக்கு மேலே கட்சியே இருக்காதுன்ட்டுன்னு. அவங்களுக்கு புரியுற மாதிரியே இது கடவுள் உருவாக்குன கட்சி, தெய்வம் கொடுத்த கட்சின்றார். அதாவது எம்ஜிஆரை மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் தாத்தா பாட்டம்லாம் வந்துட்டு போயிட்டாங்க, இதெல்லாம் வந்து அப்படிலாம் ஒன்றும் பண்ணலாம் முடியாது, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், உங்கள் எது என்ன ஆகுது பாருன்னு. கவுன்சிலர் எலெக்ஷன் கூட நிற்க முடியாது. கவுன்சிலர் எலெக்ஷன் கூட நின்று ஜெயிக்க திராணி இல்லாத ஒரு ஆள். இதை விட ஒரு ஒரு மாநில தலைவரை ஒருத்தர் வந்து யாருமே வந்து இவ்வளோ மோசமாக சொல்ல முடியாது. அதாவது கீழே இருக்கிறவங்க மேடை பேச்சாளர்கள், இல்லை மைக்கு கடிச்சு பேசுகிறவங்க, இல்லை பத்திரிகையாளர்கள் பேசுகிறதுன்றது வேற. ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவை கட்டி ஆளக்கூடிய ஒரு மாநில கட்சி, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை வந்து உனக்கு கவுன்சிலர் சீட்டு நின்று ஜெயிக்க உனக்கு சக்தி இருக்கா, உனக்கு திராணி இருக்கா, அது கூட நீ ஜெயிச்சது கிடையாது, நீ எல்லாம் பேசுறியா அப்படின்னு கேட்குறது வந்து சும்மா அது சாதாரணமான இல்லை. அதாவது இது வந்து இந்த நேரம் வந்து வாழ்வோ சாவோ நான் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் coimbatore லன்னு annamalaiக்கு தோணணும். இந்த கேள்விக்கு அதான் பதில். என்னையா வந்து ஜெயிக்க சக்தி இல்லைன்னு சொன்னால் நான் ஜெயிச்சு காட்டுறேன், உன் மண்ணிலே ஜெயிச்சு காட்டுறேன்ற அளவுக்கு கோபம் வரணும். ஆனால் அப்போ edappadi palanisami இந்த கேள்வி கேட்குறாருன்னா என்ன அர்த்தம்னா, நெக்ஸ்டர் நான் ஜெயிக்கிறேன் தோக்குறேன், ஆனால் நீ coimbatore இல் ஜெயிக்கலை அப்படின்றத மனசில் வச்சுக்கிதான் கவுன்சிலர் எலெக்ஷன் கூட நீ ஜெயித்தது கிடையாது அப்படின்னு அந்த வார்த்தை வருது. சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாரு, நீ ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் அரசியல்னா என்னன்னு தெரியாது, கத்துக்குட்டி மாதிரி அப்படின்ற அந்த அந்த மனோபாவத்தில் அதை அதை தான் அவர் மீன் பண்ணுறாரு வார்த்தைகளில். சொல்லிட்டு சொல்கிறாரு, பதவி வரும்போது பணிவு வரணும், இதுதான் எங்கள் ஐயா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது எம்ஜிஆர் பாட்டில் பாடியிருப்பார், பதவி வரும்போது பணிவு வரணும், பணிவாக இருந்துட்டு எல்லாரையும் சேர்த்து அரவணைச்சு செய்யணும், இது உனக்கு அரசியல்னு இது கூட தெரியல உனக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கலாய்க்கிறாரு, ரெண்டாவது பாடம் எடுக்கிறாரு, மூணாவது அவர் எங்கே அவரை தோக்கடிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை அவர் edappadi palanisami இப்போ தீவிரமாக செய்கிறார். அது அதாவது அவர்னா அவங்க கட்சி வேட்பாளர் ஓட்டு வாங்கினாவே போதும், திமுக எதிர்ப்பு ஓட்டை வாங்குறவங்க தான் வெற்றி பெறணும். திமுக எதிர்ப்பு ஓட்டை அதிமுக நிறைய வாங்கிருச்சுன்னா எங்கே இருக்கிறது தாமரைக்கு வாக்கு? அப்போ இதுதான். அப்போ இந்த மூன்று காரணிகளை வந்து எடுத்து பார்க்கும்போது annamalai அவர்களுக்கு இனிமேல் தொடர் சிக்கல். இப்போது சமீபமாக வர செய்திகள்லாம் என்னென்னா, தேர்தலை நிறுத்துறதுக்கு உண்டான வேலைகள்லாம் நடக்குது அங்கே வந்து க அதனால தான் மேபி கவுண்டிங்கில் பாருங்கள், அப்போ பாருங்கள், இப்போ பாருங்கன்றாரு. மற்றபடி அவர் சொல்கிறார் இல்லையா, அதாவது டெபாசிட் போயிடும் அவங்களுக்கு, நாற்பது தொகுதியை நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்றது அது அவரோட உரிமை. யார் வேணால் சொல்லலாம், வருங்கால ஜனாதிபதினலாம், வருங்கால பிரதமர் சொல்லலாம், வருங்கால முதலமைச்சர் சொல்லலாம், நாளை நமதே சொல்லலாம், நாற்பது நமதே சொல்லலாம், திமுகவுக்கு எதிரிகளே இல்லைன்னு சொல்லிக்கலாம், அண்ணா திமுக திருப்பி வெற்றி பெறும் நாற்பது தொகுதியிலும் சொல்லிக்கலாம். அந்த அடிப்படையில் வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அவரும் வந்து மற்ற கட்சிகள்லாம் டெபாசிட் போகும்னு சொல்கிறார். அது அவரோட தேர்தல் நேரத்தில் வைக்கக்கூடிய பிரச்சாரத்துக்கு இருக்கக்கூடிய உரிமை. அது வந்து நாலாம் தேதி தான் நம்ம பார்க்கணும். ஆனால் ஐயா இப்படிலாம் சொன்னீங்களே ஐயா, கடைசியில் இப்படி ஆகி போச்சு, அக்கா கனிமொழி சொன்ன மாதிரி நோட்டாவோட போட்டி போடுறாங்களா இல்லை இவங்களை மீறி ஜெயிக்கிறாங்களா அப்படின்றது நம்ம பார்க்கணும்.
இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் அந்த பிரச்சார யுக்தி ஒரு வித்தியாசமான முறையில் பல்வேறு இடங்களில் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். அதில் வேலூரில் ஒரு போஸ்டர் ஓட்டியிருக்கிறாங்க, ஜிபே அப்படின்னு போட்டு modi யுடைய படத்தை போட்டிருக்காங்க. ஸ்கேன் பண்ணி பாருங்கள், ஸ்கேமை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி modi அவர்கள் சொன்னதை செய்யாதது போன்ற விஷயங்களை வந்து ஒரு ஹைடெக் லெவலில் ஒரு பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரச்சார யுக்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது யார் பண்ணாங்கன்னு தெரியல, ஆனால் பண்ணவங்களோட அந்த க்ரியேட்டிவிட்டி இருக்கு இல்லைங்களா, அதை உண்மையிலே மனதார பாராட்டணும். ஆக்சுவலாக இந்த தேர்தலே பார்த்திங்கன்னா இந்த ஃபோனில் வர மீம்ஸு இந்த மாதிரி பிரச்சாரங்கள் தான் வந்து அடுத்த லெவலில் இருக்குது. நான் கூட அதை ஸ்கேன் பண்ணி பார்த்தேன். ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா எனக்கு வீடியோ வரல, பட் ஆடியோ ஒன்று போயிட்டே இருந்தது. அதாவது கண்டினியூஸாக சொல்லுது, பண மதிப்பீடுனால என்ன பிரச்சனை வந்தது, ஜிஎஸ்டினால என்ன பிரச்சனை வந்தது, விவசாயிகள் பிரச்சனை வந்தது. அது வந்து ஒரு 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 நல்ல தமிழில் வந்து அழுத்தமான ஒரு பிரச்சாரமாக பார்க்குறேன். அது இப்போ இளைஞர்களுக்கெல்லாம் எல்லாமே பொதுவாக அந்த இந்த செல்ஃபி காலம் இது. ஒரு விஷயத்தை பார்த்தா அப்படியே செல்ஃபி எடுத்துக்கிறது, ஸ்கேன் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கும்போது இது கண்டிப்பாக அந்த பக்கம் போய் யாராவது நடந்து போனாங்கன்னா ஒரு பத்து பேர் போனாங்கன்னா ஒரு ரெண்டு பேர்னா ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது இதில் வந்து ஸ்கேம் உள்ளே இருக்குது அப்படின்போது அது இளைஞர்களுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது பாரதிய ஜனதா கட்சியின் மீது தமிழகத்தில் இருக்க இளைஞர்கள் வந்து என்ன இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்களா இவங்க. பொதுவாக இளைஞர்களுக்கு வந்து அரசியலில் பெரிய நாட்டம் இருக்காது. பட் இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணுறதோ இல்லை ஒரு வீடியோவோ ஆடியோவோ அவங்களுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அவங்க அதை பார்ப்பாங்க, அப்போ இவ்வளோ மோசமான விஷயங்கள் வந்து இவங்க மக்களுக்கு பண்ணியிருக்காங்களா, வரி இந்த அளவுக்கு ஏற்றிருக்காங்களா, மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் வரும்போது அது ஒரு நல்ல ஒரு பிரச்சாரமாக தான் முடியும்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.